எப்படி தோன்றினார்னா, ஒரு ஊரின் வழியாக மச்சந்தி அப்படின்ற ஒரு சித்தர் வரார். மச்சந்தின்ற ஒரு சித்தர் ஒரு வீட்டிலே வந்து கையேந்தி உணவுக்காக நிற்கிறார். அப்போது அந்த பெண் என்ன செய்தால், மிகவும் கவலையோடு வருத்தத்தோடு கண்ணீர் விட்டு கொண்டிருந்தார். இந்த சித்தர் கேட்டார், ஏனம்மா அழுகிறாய்? அதற்கு அவள் சொன்னாள், பிள்ளை பேறு இல்லையே என்று என் கணவனின் தாய் என்னை விரட்டுகிறாள், திட்டுகிறாள், மிரட்டுகிறாள், என்ன செய்வது? அப்படியா, கண்ணீரை துடைத்துக்கொள், இந்தா புடி விபூதி அப்படின்னு விபூதியை கொடுத்தார். இந்த விபூதியை வாங்கின உடனே கோரக்கர் சொன்னார், இந்த விபூதியை நீ வாயிலே போட்டு தண்ணீரை குடித்து விடு, 10 மாதம் கழித்து உனக்கு பிள்ளை பிறக்கும், நான் இங்கே வரும் பொழுது அந்த பிள்ளையை பார்ப்பேன்னு சொல்லிட்டு போயிட்டார். இவ அந்த திருநீற்றை எடுத்து வாயிலே போட்டு தண்ணீரை குடிக்கலாம்னு இருக்கும்போது பக்கத்து வீட்டுக்காரி வந்தா. பக்கத்து வீட்டுக்காரிங்க கிட்ட கொஞ்சம் எச்சரிக்கையாக தான் இருக்கணும். என்ன, பல வீடுகள் இந்த டிவி சீரியல் இருக்குதே, அப்பா சாமி, இந்த சீரியல் பார்க்குறதே அடுத்த வீட்டில் என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு தானே இல்லைங்களா? அடுத்த வீட்டில் என்ன நடக்குது. இந்த பக்கத்து வீட்டு பெண் வந்து சொன்னால், அந்த சாமியார் ஒரு திருநீர் கொடுத்தாருன்னு தின்ற, அவர் வசியம் கிசியம் பண்ணி அவர் பின்னாடியே போயிட்டீங்கன்னா என்ன ஆவறது அப்படின்ன உடனே இவ சாப்பிட்றத விட்டுட்டு யோசிச்சா, இதை சாப்பிட்லாமா வேண்டாமா, சரி அப்படின்னு இப்படி கொட்ட போனான். ஐயோ, நீங்கள் இங்கே கொட்டாத, இங்கே கொட்டினீங்கன்னா அது எங்கேயாவது போய் ஏதாவது ஆகி ஏதாவது ஆகிட போகுதுன்னொன்னே இப்போ என்ன தாண்டி பண்ணுறது? பின்னாடி கொல்லப்புறத்தில் மாடு கட்டுற இடத்துல சுடுதண்ணி காய்ச்சறதுக்காக அடுப்பு மூட்டி வச்சுருக்கிறோம்ல, அதில் போய் கொட்டுன்னா. இப்போ சாம்பல் அங்கே இருக்குது, அந்த சாம்பல்லையே கொண்டு போய் இந்த திருநீரை போட்டான். அவ்வளோதான், முடிஞ்சுது. 10 மாதங்கள் கழித்து மச்சந்தி முனிவர் வரார். ரொம்ப ஆசையாக வரார். நாம் திருநீர் கொடுத்தோம், ஒரு பொண்ணுக்கு பிள்ளை பிறந்திருக்குமே அப்படின்னு வரார். வந்து அந்த தாயை பார்த்து, அம்மா எங்கே உன் பிள்ளைன்னு கேட்டார். எங்கே உன் பிள்ளை? சுவாமி, நீங்கள் கொடுத்த திருநீற்றை நான் வந்து ஏதோ மாயமோ மந்திரமோ என்று நினைத்து அதை கொண்டு போய் மாட்டுத் தொழுவத்திலே இருந்த அடுப்பிலே சாம்பலிலே போட்டுவிட்டேன். ஐயோ, அங்கே போட்டியா? சரி சுவாமி, நீங்கள் கொடுத்ததில் எனக்கு நம்பிக்கை இல்லை. என்னம்மா இப்படி சொல்லிவிட்டாய்? இந்த சித்தன் வாக்கு பொய்க்காது. இதோ அந்த குழந்தை இப்பொழுது நான் உனக்கு வரவழைத்து காட்டுகிறேன் பார் என்று அடுப்பிலே சாம்பலிலே கிடந்த அந்த குழந்தையை பார்த்து கோரக்கா என்று அழைத்தார். அதாவது கோக்கள் கட்டியிருக்கக்கூடிய, பசுக்கள் கட்டியிருக்கக்கூடிய இடத்திலே இருக்கக்கூடிய சாம்பலிலே கிடப்பவனே எழுந்து வா என்று சொன்னவுடன் ஒரு பிள்ளை காலிலே சலங்கையோடு குடு குடு என்று ஓடி வந்து மச்சந்தி முனிவரின் காலை கட்டிப்பிடித்து கொண்டதாம். அப்படி சாம்பலிலே சித்தரால் உருவாக்கப்பட்ட குழந்தைதான் கோரக்க சித்தர்.
கோரக்க சித்தரால் கண்டுபிடிக்கப்பட்டு அங்கே சஞ்சீவி மூலிகைகள் உருவாக்கப்பட்ட இடம்தான் சதுரகிரி. எது? சதுரகிரியிலே கோரக்கர் குண்டம் என்று ஒன்று இருக்கிறது. அந்த கோரக்கர் குண்டத்துக்கு யாராவது போயிருக்கீங்களா? ஐயா போயிருக்காரு, அவருக்கு கை தட்டுங்க. ஏன்னா அங்கே போகவே முடியாது. ஐயா போயிருக்காருன்னா பெரிய விஷயம். கோரக்கர் குண்டம்னா 70,000 மூலிகைகளை தேடி கண்டுபிடித்து ஒரு பள்ளம் தோண்டி, கற்பாறையினாலே பள்ளம் தோண்டி அந்த மூலிகையை உள்ளே போட்டு சூரிய வெப்பத்தினாலே காய்ச்சி காய்ச்சி குழம்பாக்கி அந்த குழம்பிலே மூலிகை ரசங்களை எல்லாம் ஊற்றி சாகாத மருந்தை கோரக்க சித்தர் கண்டுபிடிக்கிறார். கண்டுபிடிச்சி எல்லாத்துக்கும் கொடுக்கலான்னு நினைக்கிறார். அப்ப தேவர்கள் எல்லாரும் வராங்க, ஒரு பெரிய யாகமே நடக்குது. அந்த இடத்துக்கு தேவர்கள் எல்லோரும் வருகின்ற போது இந்த உலகத்தில் ஒரு சிலருக்கு இரவாத வாழ்க்கை கொடுத்தால் பரவாயில்லை, உலகத்திலே இருக்கக்கூடிய எல்லோருக்குமே கொடுக்கலான்னு இந்த கோரக்கர் நினைச்சா அது சாத்தியமா? அதனால அருளாசக்தி இருளாசக்தி என்ற இரண்டு பெண்ணை சிவபெருமான் ஆதிசித்தன் அனுப்புகிறார். அந்த அனுப்பிய பெண்கள் வந்தவுடன் அங்கே இருந்த அத்துணை பேரும் மயங்கி அந்த அழகிலே திக்கு முக்காடி போகிறார்கள். திக்கு முக்காடி போன அந்த இரண்டு பெண்களையும் பார்த்து இவர்களாலே தானே இது நடந்தது என்று அவர்கள் இரண்டு பேருக்கும் சாபம் கொடுக்கிறார் கோரக்க சித்தர். அருளாசக்திக்கும் இருளாசக்திக்கும். அதிலே அருளாசக்தி தான் கஞ்சா. ஐயா அப்படி புருவத்தை தூக்கி பார்க்குறாரு. கஞ்சா கஞ்சான்னு ஒன்று சொல்கிறாங்களே, அந்த கஞ்சா அருளாசக்தி தான் கஞ்சா, இருளாசக்தி தான் புகையிலை. அங்கே எல்லாம் அந்த செயலையே சாம்பலாக மாற்றியதனால் இந்த இரண்டில் யாரெல்லாம் சாம்பலை பற்ற வைத்து நெருப்பை பற்ற வைத்து அருந்துகிறார்களோ அவர்களெல்லாம் இறந்து போக கடவுது என்று சாபம் கொடுத்தார். கஞ்சா எப்படி வந்துச்சுன்னு தெரியுதுங்களா? எங்கள் ஸ்டூடெண்ட் ஒருத்தன் கவிதை எழுதினான், கையிலே வைத்து கஞ்சாவை கசக்கினான், அழிந்தது ஆயுள் ரேகை. அவ்வளோதான், ரெண்டே வரிங்க கவிதை. கஞ்சாவை வைத்து கையிலே கசக்கினான், அழிந்தது ஆயுள் ரேகை. அப்படி உருவாக்கப்பட்ட கோரக்க சித்தரால் உருவாக்கப்பட்ட அந்த கோரக்கர் குண்டம் இன்றும் இருக்கிறது. அந்த குண்டத்தின் மீது மழை நீர் பொழிந்தால் அதை எடுத்து யாரெல்லாம் குடிக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் தீராத வியாதி இன்றும் தீர்ந்து போகிறது. இது எப்படி என்று விஞ்ஞானிகளாலும் கண்டுபிடிக்க முடியவில்லை. கோரக்க சித்தரோட குண்டம் இன்றும் இருக்கிறது. சித்தர்கள் 7 வகையான அஷ்டமா சித்திகளை சொல்லி கொடுத்தார்கள். அனிமா, மகிமா, லகிமா, கரிமா, வசித்துவம், பரகாயம், ஈசத்துவம், அப்புறம் காரிய சித்தி. மொத்தம் 8. பா எவ்வளோ கஷ்டப்பட்டு மனப்பாடம் பண்ணியிருக்கேன் பாருங்க. என்னென்ன?
அனிமா, மகிமா, லகிமா, கரிமா, வசித்துவம், காரிய சித்தி, பரகாயம், ஈசத்துவம். 8. 8 அஷ்டமா சித்திகளையும் இந்த உலகத்திற்கு கொடுத்தார்கள். இந்த அஷ்டமா சித்திகளை நம்மால் செய்ய முடியாது, அடைய முடியாது. அதற்கு ஒரு எளிய வழி இருக்கிறது. தினம்தோறும் உங்களுக்கு எளிய வழியை தான் சொல்கிறேன். நேற்று எப்படி ராமான்னு ஒரு மந்திரத்தை சொன்னேன், நான் சொல்லலை, முன்னோர்கள் சொல்லி கொடுத்ததை ஞாபகப்படுத்துகிறேன். அதே மாதிரி ஒரு எளிய வழி இருக்குது. நீங்கள் மாறாமல் எதுவும் மாறாது. நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையிலே செல்வம் வர வேண்டும், மகிழ்ச்சி வர வேண்டும், நோய் வரக்கூடாது, ஆரோக்கியத்தோடு இருக்க வேண்டும், ஐஸ்வர்யம் வேண்டும், சுபிக்ஷம் வேண்டும், கடாட்சம் வேண்டும், மங்களம் வேண்டும், சாந்தி வேண்டும். இவையெல்லாம் வேண்டும் என்றால் நீங்கள் அருள் கூர்ந்து காலையில் 4:30 மணிக்கு எழுந்து சில நிமிடங்கள் கண்களை மூடி உங்கள் மூச்சு காற்றை மட்டும் கவனியுங்கள். நீங்கள் பெரும் மாற்றத்தை அடைவீர்கள் என்று இந்த உலகத்திற்கு எளிய மார்க்கத்தை சொன்னவர்கள் சித்தர்கள். எளிய மார்க்கம், நீங்கள் எதுவுமே செய்ய வேண்டாம். ஏதுமற்ற நிலை. இதை செய்ய முடியல அப்படின்னா இதை செய்வதற்கு எளிய முறையை சொல்லி கொடுத்தார்கள். பிராணாயாமம் சொல்லி கொடுத்தார். அதை இப்போ செய்ய வேண்டாம். கண்ணை மூடிக்கொண்டு ஏதோ ஒன்றை நினையுங்கள். அலை அலையாக என்ன அலைகள் உங்களுக்குள்ளே வந்து போகும். ஆனாலும் கவலைப்படாதீர்கள். அதை பற்றி கவலைப்படாது காலையிலே அமர்ந்து, இல்லை உங்களுக்கு எப்பொழுதெல்லாம் நேரம் கிடைக்கிறதோ அப்படி செய்தால் என்ன கிடைக்கும்? அனிமா மகிமா. இது படிப்படியாக மாறி மாறி அனிமா மகிமா லகிமா கரிமா எல்லாம் கிடைக்கும். அந்த அனிமானா என்னன்னா அணுவாக மாறுவது, அணுவாக சிறு வடிவம் எடுத்து மாறுவது. அப்படி சிறு வடிவம் எடுத்தவன் அனுமன். இலங்கைக்குள்ளே போவதற்காக சிறு வடிவம் எடுத்தவன் அனுமன். சரி, மகிமானா என்ன? மலை போலே மாறுவது, பெரிய உருவம் எடுப்பது. அப்படி பேர் உருவம் எடுத்து தோற்றத்தை கொடுத்தவன் அனுமன். ஏன்? அவன் பிராணாயாமம் செய்ததனால் மகிமா அவனுக்கு தெரிந்தது, அனிமா தெரிந்தது. கரிமா என்றால் கனத்து போதல், ரொம்ப வெயிட்டா இருக்கிறது. பீமன் வந்து அனுமனுடைய வாளை கூட அசைக்க முடியவில்லை, கனத்து போயிருந்தான். அப்ப கரிமா. லகிமா என்றால் லேசாக இருப்பது. அப்படி லேசா இருக்கிறதுனா என்ன? உடம்புல இருந்து வெயிட்டெல்லாம் வெளியில தள்ளிட்டு லேசா மாறுது. அப்படி லேசா மாறினா என்ன பண்ணலாம்? தண்ணீரிலும் நடக்கலாம், ஆகாயத்திலும் பறக்கலாம்.
தண்ணீரிலும் நடக்கலாம், ஆகாயத்திலும் பறக்கலாம். பத்மபாதர்னு ஒருத்தர், சங்கரரோட சீடர். அவர் அந்த கரையில் இருந்தார், இவர் இந்த கரையில் இருந்தார். அவர் பேர் சனந்தனர் பேர். அந்த கரையில் இருந்தவரை பார்த்து சங்கரர் வந்து பத்மபாதரையே சனந்தா இங்கே வான்னு கூப்பிட்டார். கங்கை கரைக்கு அந்த பக்கம் அவர் நிற்கிறார், இவர் இந்த பக்கம் நிற்கிறார். சனந்தா இங்கே வான்னு சொன்ன உடனே சனந்தர் நீரின் மேலே நடந்து வந்தார். நடந்து வரும்போது அவருடைய கால்களிலே தாமரை பூக்கள் பூத்ததாம். அன்று முதல் சனந்தனர் பத்மபாதர் என்று அழைக்கப்பட்டார். அப்ப லகிமா என்று உடல் லேசானால் அங்கே தண்ணீரிலும் நடக்கலாம், ஆகாயத்திலும் பறக்கலாம். அனிமா, லகிமா, கரிமா, மகிமா நாலு சொல்லிட்டேன்னா அடுத்தது வசித்துவம். வசித்துவம்னா என்னன்னா அடுத்தவர்களை ஈர்க்கும் ஆற்றல். அது கிருஷ்ண பரமாத்மாவிடம் குழந்தை பருவத்திலே இருந்து இருந்தது வசித்துவம். அடுத்தது பரகாயம், எல்லா இடத்திலும் நீக்கமர நிறைந்திருப்பது பரகாயம். காரிய சித்தி, நினைப்பதெல்லாம் நடக்கும் காரிய சித்தி. அடுத்து ஒன்று ஈசத்துவம், இறைவனாகவே மாறுவதுதான் ஈசத்துவம். இவற்றையெல்லாம் செய்ய வேண்டுமென்றால் நம்முடைய மூச்சு காற்று 12 அங்குலமாக இருக்கிறது. 12 அங்குலமாக இருப்பது நடக்கும்போது 16ஆக மாறுகிறது, ஓடும்போது 30ஆக மாறுகிறது. சரியா? இல்லற வாழ்விலே ஈடுபடும் போது அது 60க்கு மேலாக போகிறது. இப்படி இந்த காற்று மூச்சினுடைய அளவு அதிகரித்து அதிகரித்து ஒரு நாளைக்கு 21,600 தடவை நாம் காற்றை உள்ளே இழுத்து வெளியே விடுகிறோம். இந்த 21,600 12 அங்குல காற்றை ஓர் அங்குலமாக மாற்றினால் எல்லாம் ஒன்றே என்று தெரியும். இரண்டாக மாற்றினால் இந்த உலகத்தில் நன்மை தீமை என்ற இரண்டை பற்றி கவலைப்பட மாட்டார்கள். மூன்று என்று நினைத்தால் ஆக்கல், அழித்தல், அருளல் மூன்றும் அவர்களுக்கு கிடைக்கும். நான்காக மாறினால் அவர்கள் வேதங்கள் உபனிஷத்துக்கள் எல்லாவற்றையும் அவர்களாகவே அறிந்து கொள்வார்கள். ஐந்தாக மாறினால் பஞ்சபூதங்கள் கட்டுப்பாட்டுக்கு வரும். எட்டாக மாறினால் அஷ்டமா சித்திகளையும் அவர்கள் அடைவார்கள். 10 நிலைக்கு வந்தால் பற்றற்ற நிலை மாறும் என்று சொல்லி ஓர் அங்குலமாக மாற்றி ஒன்றாக மாறுவதை சொல்லி கொடுத்து மூச்சு காற்றின் விஞ்ஞான ரகசியத்தை உலகம் கண்டறியாத உயிரின் ஆற்றலை புருவ மத்தியிலே ஆக்ஞா சக்கரத்திலே தான் இந்த உயிர் இருக்கிறது. இந்த உயிர் இருக்கக்கூடிய ஆக்ஞா சக்கரத்திலே துர்நீர் உற்பத்தியாகும். இங்கே என்ன துர்நீர் தெரியுமா? நீங்க கோபப்பட்டா துர்நீர் வரும், பொறாமப்பட்டா துர்நீர் வரும், ஆசைப்பட்டா துர்நீர் வரும், அச்சப்பட்டால் துர்நீர் வரும். ஆசை, கோபம், களவு, மதம், மோகம், மாச்சரியம், குரோதம் இவையெல்லாம் வந்தால் இங்கே துர்நீர் சுரக்கும். இந்த துர்நீரை தடுப்பதற்கு நம்முடைய சித்தர்கள் கொடுத்த அற்புதமான மருந்துதான் திருநீரும் குங்குமமும் சந்தனமும்.
அந்த இடத்திலே திருநீரை வையுங்கள். நீரில்லா நெற்றி பால். துர்நீரை தடுப்பதற்கு அனுதினமும் திருநீற்றை நெற்றியிலே பூசுங்கள். நெற்றியிலே பூசினால் டைம் ஆயிடுச்சா? ஐயோ 9:10 ஆயிடுச்சு. ஆகவே அன்பிற்கினியவர்களே, எளிய வழி, உங்கள் காதோரம் வருகின்ற மந்திரங்களை மனதிற்குள்ளே இருத்தி, நெஞ்சகமே கோவில், நினைவே சுகந்தம், அன்பே மஞ்சன நீர், பூசை கொள்ள வாராய் பராபரமே என்று இறைவனுடைய இல்லமாக இதயத்தை மாற்றிக்கொண்டு உங்களுடைய மூச்சு காற்றை, ஆகாய வடிவமாக இருக்கக்கூடிய காற்றை, ஆகாய வடிவத்திலே இருக்கக்கூடிய ஓங்கார நாதத்தை காற்றாக உள்ளே இழுத்து அதை சேமித்து நீண்ட ஆயுளோடு ஆரோக்கியத்தோடு உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர்புகழ், மெய்ஞானம் பெற்று வாழ்வாங்கு வாழ்வதற்கு நம் காதோரமாக ரகசியமாக சித்தர்கள் காட்டிய நெறிமுறையை நாம் பின்பற்றுவோம் என்று சொல்லி, இது போன்ற எத்தனையோ செய்திகள் சித்தாந்தங்களிலும் சித்தர்கள் இலக்கியங்களிலும் இருக்கின்றன. வாழ்நாள் எல்லாம் உழைத்து களைத்து இளைத்து போயிருப்பவர்கள் அருள் கூர்ந்து சித்தர்கள் என்ற சோலைக்கு வாருங்கள், இலை பாருங்கள். உங்கள் துயர் தணிந்து துன்பம் விலகி உள்ளம் குளிர்ந்து உணர்வு கூர்மையாகி நெஞ்சம் தூயதாகி நெகிழ்ந்து பேரானந்தம் கொள்வீர்கள் என்று சொல்லி, துக்கம் கொண்டது கால்வாசி, தூக்கம் கொண்டது கால்வாசி, ஏக்கம் கொண்டது கால்வாசி, மீதம் இருப்பது கால்வாசி. கவலையை தூர துரத்துங்கள், நெஞ்சில் அன்பை விதையுங்கள், தவணை முறையில் வாழாமல் சில தவங்கள் செய்வோம் வாருங்கள் என்று கூறி விருப்பம் இல்லாமலே விடைபெறுகிறேன். அனைவருக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றி பூக்கள்.